வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் பினராயி விஜயன், நிலச்சரிவில் தனிமைப்படுத்தப்பட்டவர்களை மீட்பதே அரசின் நோக்கம் என்றும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள இராணுவத்தின் முயற்சியை பாராட்டுவதாகவும் கூறினார். நிலச்சரிவில் மீட்கப்பட்ட மக்கள் தற்காலிகமாக முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் புனர்வாழ்வுக்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மீட்பு பணிகளை மேற்கொள்ள 4 அமைச்சர்கள் மற்றும் IAS அதிகாரிகள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சான்றிதழ்களை இழந்தவர்களுக்கு மீண்டும் சான்றிதழ் வழங்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மத்திய அரசிடம் வைத்துள்ளதாகவும் இதற்கு தடையாக உள்ள காரணியை மத்திய அரசுதான் சொல்ல வேண்டும் என்றும் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார்.